November மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு மூன்று. அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை ஒரு சமூகமாய் உம்முடைய அப்பா உம்முடைய பாதப்படியிலே அமர செய்திருக்கிறீர் அப்பா. இந்த நேரத்தில், இரவு நேரத்தில் உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அமைதியின் தூதுவனே உம்மை ஆராதிக்கிறோம். ஆராதனைக்குரியவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். முதலும் முடிவுமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. இன்றைய நாளின் எல்லா தேவைகளையும் எங்களை சந்தித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி இயேசுவே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா. மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் தந்த ஒழுங்கு முறைகளுக்காக உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நீர் கொடுத்த பத்து கட்டளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியப்பா, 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 நன்றியப்பா. பரலோகத்தின் திறவுகோல்களை உடையவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறோமா இருக்கிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்தில் நமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா எங்களை அப்பா எங்களை ஒன்றாய் கூட்டி உம்மை போற்றி உம்மை துதிக்க அப்பா எங்களை ஒவ்வொருவரின் தனித்தனியாய் பெயர் சொல்லி அழைத்தீரப்பா. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றியப்பா. நான் உன்னை விட்டு விலகுவதில் என்னை கைவிடுதலும் என்றவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்களை விட்டு ஒருபோதும் பிரியாத தேவனாய் இருக்கிறீர் அப்பா. எங்கள் போக்கில வரத்துல எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவர் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக அப்பா எங்களை தாங்கி தப்புவித்து எல்லா நோய்களிலிருந்து அப்பா பலவீனங்களிலிருந்து சுகத்தை கொடுத்து பலத்தை கொடுத்து இந்நாள் வரை காப்பாற்றுறது உமது கிருப தகப்பனே. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் காலை தள்ளாட விடவில்லையே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் கால்களை மான் கால்கள் போலாக்கினீரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை கீழாக்காமல் மேலாக்கி வாலாக்காமல் தலையாக்கி எங்கள் தலையை நிமிரு பண்ணினவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே. இந்நாள் வரை தகப்பனே நாங்கள் ஜீவனோடு இருப்பதப்பா, உயிரோடு இருப்பது உமது கிருப ஆண்டவரே. உம்முடைய கிருப மாத்திரம் இல்லைன்னா அப்பா நாங்கள் இந்நாள் வரை உயிரோடு இருந்திருக்க மாட்டோம் தகப்பனே. எல்லா ஆபத்துகளிருந்து தகப்பனே எங்களை தாங்கினீரே, தப்பு வைத்தீரே தகப்பனே. எங்கள் குடும்பத்தை காப்பாற்றினீரப்பா. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்தீரப்பா தகப்பனே. எங்கள் போக்கிலும் வரத்தில் எங்களோடு கூட இருந்தீரே தகப்பனே. நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாது ஆவியானவர் எங்களுக்காக அனுப்பி எங்களுக்கு சொல்லி கொடுத்தீரப்பா. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தீர், எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமாகியுள்ளோம் தகப்பனே. உம்முடைய ரத்தத்தால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம் தகப்பனே. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் இந்நாள் வரை எங்களை நடத்தினது தகப்பனே. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே.
உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்கே என் நாமத்தினால் இரண்டு மூன்று பேர் கூடி ஜெபிக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் வாசமா இருப்பேன் என்று சொன்னீர் அப்பா. இதோ நாங்கள் கூட தகப்பனே அப்பா ஒரு மனதாய் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே அப்பா. எங்களுடைய எல்லா தேவைகளையும் அப்பா நீர் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா நாங்கள் என்ன தேவை நான் உம்மிடம் கேட்க தேவையில்லை அப்பா. நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் தகப்பனே. உமக்கு தெரியும் தகப்பனே எங்களுக்கு என்ன தேவைப்பா. யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் தேவைப்படுது ஒவ்வொருத்தையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா. உம்முடைய கரம், உம்முடைய கரம் தகப்பனே எங்களை தாங்கி நடத்துகிற கரம் தகப்பனே. எங்கள் குடும்பத்தின் மீது தகப்பனே நீர் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லுங்க தகப்பனே. எல்லா பாவங்களும் மாறணும் ஆண்டவரே. பாவ சாப கட்டுங்கள் உடையணும் தகப்பனே ராஜா. அப்பா வழி வழியாய் வந்த சாபங்கள் தகப்பனே ராஜா. அப்பா இயேசுவின் நாமத்தினால் நம்முடைய ரத்தத்தை ஊற்றி எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் எல்லையை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. எங்களுடைய உடல், பொருள், சொல், செயல் எல்லாவற்றையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஆலயம் நீர் தங்கும் வீடு தகப்ப, எங்கள் எங்கள் உடல் நீர் தங்கும் ஆலயம் தகப்பனே ராஜா. அதை நாங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. உடைய ரத்தத்தால முத்திரிடுங்க, எங்களை கழுவுங்க தகப்பனே ராஜா. மனித பலவீனங்களால் நாங்கள் செய்த குற்றம் குறைகளையெல்லாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா குற்றங்களையும் உடைய திரு ரத்தத்தை கொண்டு எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. அப்பா மூவொரு தேவனே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. Thank you Jesus, thank you Jesus. நன்றியப்பா, நன்றியப்பா. வார்த்தையின் வழியாக எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் பேசுகின்ற தேவனாய் இருக்கிறீரப்பா. உடைய வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. அப்பா நீர் பேசுகிற தேவன் அப்பா, என் தேவன் அரசருக்கெல்லாம் அரசன் தகப்பனே ராஜா. அப்பா இறைவா, உமது திருச்சட்டத்திலிருந்து நாங்கள் என்றும் விலகாதிருக்க அருள் புரியுங்க தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய போதனை நிலைத்திருக்க அப்பா உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால எங்களை அப்பா பலப்படுத்துங்க, நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பனே. மீட்பின் தேவனே, மீட்பின் தேவனே அப்பா தகப்பனே, மரித்த விசுவாசிகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திய இளைப்பாற்றியை கொடுங்க தகப்பனே ராஜா. விபத்துகளில் இருந்தவருக்கு நல்ல நித்திய இளைப்பாற்றியை கொடுங்க தகப்பனே. அப்பா மருத்துவ பணி செய்து இறந்த ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திய இளைப்பாற்றியை கொடுங்க அப்பா. யாரும் நினையாத ஆத்துமாவுக்கு நல்ல நித்திய இளைப்பாற்றி கொடுங்க அப்பா. இந்த இணைப்பிலிருந்து யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டு அவர்கள் குடும்பங்களில் இறந்து போன ஒவ்வொருவருக்கும் தகப்பனே ராஜா அப்பா நம்முடைய நித்திய இளைப்பாற்றியை கொடுங்க தகப்பனே. இந்த உலக பிரமாணங்களை செய்த குற்றம் குறைகளெல்லாம் மன்னிங்க தகப்பனே. அன்னை மரியாளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா தேர்வுகள் நெருங்கி கொண்டிருக்கிறது தகப்பனே ராஜா. தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசுவே தாவீதின் மகனே அப்பா, சாலமோனுக்கு கொடுத்த அதே ஞானத்தை தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கட்டளையிடுவீராக. ஞாபக சக்தியை கொடுங்க தகப்பனே ராஜா. பிள்ளைகள் இந்த உலக பிரமாண காரியங்கள் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே.
அப்பா தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளும் விழித்திருந்து படித்து அப்பா படிக்கக்கூடிய அப்பா நல்லதொரு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. படித்து விட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுக்கிற அவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஆசீர்வாதமாக கொடுங்க தகப்பனே ராஜா. உம்முடைய சித்தத்துக்கு எங்கள் பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற அப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றியப்பா, நன்றியப்பா. ஒவ்வொரு போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இளையோர் இளம்பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எதிர்காலத்தின் தூண்களா இருக்கிற ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களும் எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க ஆவியானவரே உம்முடைய ஆவின் கனிகள் கொடைகளால நிரப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உவமைகள் வாயிலாக எங்களோடு கூட பேசுகிறவரே, தனது போதனைகளில் மூன்றில் ஒரு பகுதி உவமையாகவே அமைத்து கொண்ட அப்பா நீர் தகப்பனே ராஜா எங்களுக்கு புரியும்படியாக உவமைகளின் வாயிலாக ஒவ்வொரு முறையும் தகப்பனே எங்களோடு கூட நீர் பேசுகிறீரே தகப்பனே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நாங்கள் உம்மிடம் வேண்டும் போது எங்களுக்காக யாவற்றையும் தந்தையிடமிருந்து பெற்றுக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எந்த ஒரு கெட்ட சொப்பனங்களை நெருங்கக்கூடாது தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருந்து உம்முடைய வானத்துக்குள்ளே அனுப்பி அப்பா எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுக்கும்படி அப்பா உம்மிடம் நாங்கள் இறைஞ்சி கேட்கிறோம் தகப்பனே. யாரெல்லாம் இந்த உறக்கம் இல்லாமல் அப்பா அவதிப்படுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் அப்பா நம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால முத்திரிடுகிறேன் தகப்பனே. அவருடைய உச்ச தலைமுதல் உள்ளங்காலோட முத்திரிடுகிறேன் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. நோய்களெல்லாம் மாறணும் தகப்பனே ராஜா. பலவீனங்கள் எல்லாம் நீங்கணும் தகப்பனே ராஜா. அப்பா நோயை நிமித்தம் வலியை நிமித்தம் தகப்பனே உறக்கம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் முடிய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் இயேசுவின் நாமத்தாலே முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. பலவீனங்கள் மாறணும் தகப்பனே ராஜா. இயேசுவே, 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 யாரிடம் போவோம் தகப்பனே ராஜா? நீர் தானப்பா எங்களுக்கு மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் தகப்பனே ராஜா. அப்பா குணமாக்குகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நியாயாதிபதியே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இப்படி விலையேற பெற்ற ரத்தத்தை எங்கள் வீட்டை சுற்றில முத்திரிடுகிற ஒவ்வொரு நோயாளிகள் மீது முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை சுகப்படுத்துற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. காய்ச்சல்கள் மாறணும் தகப்பனே ராஜா. தீராத நோய்கள் நீங்கணும் தகப்பனே ராஜா. மார்வலிகள் அப்பா, நெஞ்சு வலிகள் தகப்பனே ராஜா, கால் வலிகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறணும் தகப்பனே ராஜா. அப்பா நிறைய சர்க்கரை வியாதிகள் அப்பா, பிபிகள் என்று அதிகமான நோய்களோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், ஒரு துளி ரத்தம், ஒரு துளி ரத்தம் அப்பா எங்கள் நோய்களை சுகப்படுத்தட்டும். எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிப்பீராக தகப்பனே ராஜா. நீர் எங்களுக்காக இறங்கி வருகிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் நோய்களை எல்லாம் நீ நீக்கி விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் விசுவாசத்தோடு காத்திருக்கிறோம் தகப்பனே. நீர் சுகமும் பலமும் எங்களுக்குள்ள நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கேட்க மறந்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க தகப்பனே. யாருக்கு என்ன தமிழ் நீர் அறிந்திருக்கிறப்பா, எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கிற பெற்றுக் கொடுக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
எல்லா துதிகளும் என் அப்பாவுக்கு செலுத்துகிறோம். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.